மண்வாசம் வீசி வருகிறது உன் நினைவுகளோடு, மழைச்சாரல் பேசி வருகிறது தன் காலடி ஓசைகளோடு. நீ நிழல் போல அருகில் வந்தாய், நான் சிரிப்பை மறைத்தேன், ஆர்வத்தை மறைக்க முடியாமல். நீ தந்த குடையில் நாம் இருவர் மட்டுமே, ஆனால் நம் நடுவே ஆயிரம் கேள்விகள். உன் கண்கள் எனக்கு பார்வையளிக்க, என் மனது நனைந்தது, அதில் நானே என்னை மறந்தேன். கண்மூடி பார்க்கும் விழிகளின் மெளனம் தணல், சொல்லாமல் வரும் அன்பின் விஜயம் காதல். உன் தோளில் விழுந்த ஒரு துளி என் இதயத்தில் எழுந்த பெரும் சுமை. நான் சொல்லவில்லை என்றாலும் மழையே என் காதலுக்கு மொழி கொடுத்தது. நீயும் நானும் குடைக்குள் நின்றாலும் மழை மட்டும் நம்மை சேர்க்க வந்த தூதுவன். ஆனால் நான் சும்மா இருந்திருக்கலாம். தூதுவன் முன் உன் கன்னத்தில் என் இதழ் பதிக்க, கோபத்தில் அல்லது பொறாமையில் அவன் இடியுடன் ஓடிப்போக, மழை நின்றது. குடைக்கு வெளியே மழை பெய்த ஈரம், குடைக்கு உள்ளே பிழை செய்த நிறம். குடைக்கு உள்ளே பிழை செய்த நிறம்.